நாடு முழுவதும் அமையவிருக்கும் முப்பத்து ஐந்து மல்டி மாடல் லாஜிஸ்டிக் பூங்காக்களில் தமிழ்நாட்டில் சென்னை மற்றும் கோவை ஆகியவையும் இடம்பெற்றுள்ளன. நாடாளுமன்றத்தில் இது தொடர்பாக திமுக எம்பி கிரிராஜன் எழுப்பிய கேள்விக்கு மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி பதில் அளித்துள்ளார். அதில் அதிகபட்சமாக மும்பை மற்றும் டெல்லியில் தலா ஐந்து மல்டி மாடல் லாஜிஸ்டிக் பூங்காக்கள் அமைக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். சென்னையில் அறுநூற்று நாற்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது இரண்டு கோடி ரூபாய் செலவில் மல்டி மாடல் லாஜிஸ்டிக் பூங்காக்கள் அமைய உள்ளதாக பதிலளிக்கப்பட்டுள்ளது.
குஜராத் பட்டாசு ஆலைகளில் ஏற்பட்ட தீ விபத்தில் பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர். பனஸ்கந்தா மாவட்டத்தில் உள்ள தீசா தொழிற்பேட்டை பகுதியில் உள்ள பட்டாசு தொழிற்சாலையில் பயங்கர சத்தத்துடன் பட்டாசுகள் வெடித்ததில் இந்த தீ விபத்து ஏற்பட்டது. உடனடியாக விரைந்து சென்ற தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்த நிலையில் இந்த தீ விபத்தில் பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.